எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திராட்சை பழங்களை வந்து வேக வச்சு காய வச்சு கிடைக்கிறது தான் இந்த உலர் திராட்சைங்க. இதை வந்து கிஸ்மிஸ் பழம், காய்ந்த திராட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா இந்த உலர் திராட்சையை சொல்லலாங்க. இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா பழ அந்த திராட்சை பழங்களை விடையும் பத்து மடங்கு சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. இதில் vitamin B C, folic acid, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க இந்த உலர் திராட்சையில். இந்த நம்ம உடம்புல உள்ள நிறைய நோய்களை வந்து இது போக்குதுங்க. அதாவது சவாலான நோய்களை கூட எளிதில் போக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குது. அது அந்த அளவுக்கு வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த உலர் திராட்சைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகை வந்து குணமாக்கும். உலர் திராட்சைகள் இந்த உலர் திராட்சையில் ரத்த அளவை அதிகரிக்குங்க. அதிக சோர்வு, எந்த வேலையுமே செய்ய மனசு இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கையளவு உலர் திராட்சையை எடுத்து நைட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த திராட்சை பழங்களையும் வந்து நீங்கள் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தத்தோட அளவு வந்து அதிகரித்து கொடுக்குங்க. ஸோ ரத்தமே இல்லைன்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். காலையில், மதியம், நைட்டு இந்த மூணு வேளையும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உலர் திராட்சையை மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூட்டை வந்து குறைக்குங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு இருபதுலேருந்து இருபது உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த அந்த இதை வந்து அந்த ஒரு லிட்டர் தண்ணியில் இதை கொதிக்க இருபது இருபத்தஞ்சி உலர் திராட்சை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து எப்போ வேணாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லும் அதை வந்து குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடல் சூடு வந்து குறைஞ்சிரும். நீர்க்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமலும் தடுக்குங்க. சிறுநீர் பாதையில் வந்து தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கும். ஆயுர்வேதிக் முறையிலும் சிறுநீர் தொற்று தொற்றுக்கு இந்த உலர் திராட்சையை வந்து தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் வந்து குணமாகுங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி உலர் திராட்சையை ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த திராட்சையோட சேர்த்து காலையிலையும் நைட்டும் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் வந்து தீர்ந்துருங்க. கர்ப்ப காலங்களில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கு கர்ப்பிணி பெண்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப எளிதில் சுலபமாக வந்து குணமாகக்கூடியது இந்த உலர் திராட்சை. அடுத்து பார்த்திங்கன்னா மாதவிடா பிரச்சனையை வந்து தீர்க்குங்க. முறையற்ற மாதவிடா உள்ளவங்க தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சாப்பிட்டாங்க அப்படின்னா முறையான மாதவிடாய் வந்து வந்துருங்க. ஸோ மாதவிடாய் பிரச்சனையால் கஷ்டப்படுங்க, இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து எலும்புகளை வந்து வலுவாக்கும். இந்த உலர் திராட்சையை வந்து சாப்பிட்றதுனால எலும்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கும். உலர் திராட்சையில் அதிக அளவிலான கால்சியம் எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகமாக்கும். எலும்புகள் நல்ல உறுதுணையாக இருக்க உதவுதுங்க. மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்க உதவும். அடுத்து ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்குங்க. உலர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது.
நரம்புகள் வந்து எளிதில் சுருங்கி விரிவடைய செய்யுங்க. இதனால் ரத்த அழுத்தம் சீராகும், நெஞ்சு எரிச்சலை வந்து குணமாகும். அதிக அமிலத்தன்மை காரணமாக வயிறு எரிச்சல் மற்றும் நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க உலர் திராட்சை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் வயிற்றில் உள்ள அமிலத்தை வந்து சமநிலைப்படுத்தும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவிடாமல் உங்களுக்கு தடுக்குங்க. அடுத்து ஆண்மை குறைபாட்டை வந்து நீக்குங்க. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைப்புத்தன்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஒரு டம்ளர் பாலில் ஒரு கைப்பிடி அளவு வந்து உலர் திராட்சையை போட்டு நல்லா காய்ச்சி காலையிலையும் நைட்டும் நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல விரைப்புத்தன்மை உண்டாகும், ஆண்மை சக்தியை வந்து பெருக்கி கொடுக்கும். ஸோ தாம்பத்திய சம்பந்தமான பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.